திருச்சிராப்பள்ளி பிரகடனம் 1801. ஜூன் 1801இல் மருது சகோதரர்கள் திருச்சிராப்பள்ளி பிரகடனம் என்றழைக்கப்பட்ட சுதந்திர பிரகடனம் ஒன்றை வெளியிட்டனர். யாருன்னா மருது சகோதரர்கள். 1801 பிரகடனமே ஆங்கிலேயருக்கு எதிராக இந்தியர்களை ஒன்றிணைக்கும் முதல் அழைப்பாக இருந்தது. இது முக்கியமானது, இது பாயிண்ட். இது முதல் அழைப்பு இதுதான். இந்த அறிவிப்பின் ஒரு நகல் ஆற்காடு நவாபின் அரண்மனையான திருச்சி கோட்டை சுவரிலும் மற்றொரு நகல் ஸ்ரீரங்கம் வைஷ்ணவ கோயில் சுவரிலும் ஒட்டப்பட்டது. ரெண்டு நகல், ஒரு நகல் வந்து ஆற்காடு நவாபின் அரண்மனையான திருச்சி கோட்டையிலையும் மற்றொரு நகல் ஸ்ரீரங்கம் கோயிலிலும் ஒட்டப்பட்டது. இவ்வாறு மருது சகோதரர்கள் ஆங்கிலேயருக்கு எதிரான எதிர்ப்புணர்வை நாடெங்கும் பரப்பினர். இதன் விளைவாக தமிழ்நாட்டில் பல பாளையக்காரர்கள் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட ஒரு அணியாக சேர்ந்தனர். சின்ன மருது ஆங்கிலேய படைக்கு கிட்டத்தட்ட 20,000 வீரர்களை திரட்டினார். இந்த கொஸ்டின் கேட்டு வந்திருக்காங்க. சின்ன மருது ஆங்கிலேயருக்கு எதிராக கிட்டத்தட்ட 20,000 வீரர்களை ஒன்று திரட்டினார்.